ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி முடி கொட்டாமல் இருக்கிறதுக்காக ஒரு எண்ணெய் தயாரிக்கலாம். அதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் பிடிக்காதவங்க தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயை நல்ல இந்த மாதிரி சின்னதாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பூண்டு பூண்டு அப்படியேவும் போடலாம், லைட்டாக தட்டியும் போடலாம். மிளகு வந்து முழுசாக போடுறப்ப அது வெடிக்குன்றதுனால நான் தூள் பண்ணி வச்சுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அந்த பூண்டு போடணும். பூண்டை நான் லைட்டாக தட்டியிருக்கேன், ஒன்று ரெண்டாக தட்டியிருக்கேன். அந்த பூண்டை போட்டுட்டு அப்புறமா மிளகுத்தூள் போட்டணும். மிளகுத்தூள் போட்டுட்டு ஃபுல் ஃப்ளேம் வச்சு டக்குன்னு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். அது நல்லா சூடானதுக்கப்புறம் டக்குன்னு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஏற்கனவே ஃபஸ்ட்டே சூடாகி இருக்கிறதுனால நம்ம இதை போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் சூடு பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இங்கே பாருங்கள், பூண்டு நிறம் மாறி இருக்குது. மிளகு வந்து முழுசாக போடுறப்ப டப் டப்புன்னு வெடிக்கும். இந்த மாதிரி பவுடர் பண்ணி அல்லது ஒன்று ரெண்டாக தட்டி போடுறப்ப வெடிக்காது. அப்புறம் இதை வடிகட்டி நாம் தலைக்கு நல்லா மசாஜ் கொடுக்கணும். இதை வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் செய்கிறது நல்லது, அல்லது முடியாதவங்க ஒரு டைம் கூட செய்யலாம். இந்த மாதிரி பெரிய பல் சீப்பு வச்சு சீவணும். மசாஜ் பண்ணிவிட்டு பெரிய பல் சீப்பு வச்சு சீவிட்டோன்னா நமக்கு ஹேர் ஃபால் ஆகாமல் இருக்கும். நல்லது, உடம்புக்கும் நல்ல குளிர்ச்சி. தலையில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தால் கூட இந்த பூண்டு மிளகுலாம் சேர்க்குறதுனால அதெல்லாம் சரியாயிடும். அரிப்பு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த மாதிரி எண்ணெய் அப்பப்போ செஞ்சு இது ஸ்டோர் பண்ணி வைக்காமல் அப்பப்போ செஞ்சு வச்சுக்கிறது தான் ரொம்ப நல்லது. வடிகட்டி இந்த மாதிரி வச்சுட்டு அப்புறமா நம்ம மசாஜ் பண்ணிட்டு வந்தோம்னா முடி ஆரோக்கியமாக இருக்கும்.